பரனே திருக்கடை கண் பாராயோ எந்தன் பாவத்துயரனைத்தும் தீராயோ பரனே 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 திருக்கடை கண் பாராயோ எந்தன் பாவத்துயர் அனைத்தும் தீராயோ பரனே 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 பரனே. திறம் இல்லாத என்னை முனியாமல் யான் செய்த குற்றம் ஒன்றும் நினையாமல், திறம் இல்லாத என்னை முனியாமல் யான் செய்த குற்றம் ஒன்றும் நினையாமல், பரனே திருக்கடை கண் பாராயோ எந்தன் பாவத்துயரனைத்தும் தீராயோ பரனே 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 பரனே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய கடைக்கண் பார்ப்பதற்கு காத்திருந்த அநேகர் ஆண்டவருடைய மெய்யான அன்பை பெற்றுக்கொண்டு விடுதலை பெற்ற வாழ்வுக்குள்ளே வந்தார்கள் என்பது வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதைத்தான் லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே நேற்றைய தினத்திலே முன்னுரையாக நாம் பார்த்தோம். சகேயு என்கிற ஆயக்காரர்களின் தலைவன், அவனுடைய பேருக்கு அர்த்தம் நீதிமான். வாழ்க்கையோ அதற்கு பொருத்தமாக இல்லாத நிலையிலே அவனுக்குள்ளே ஒரு வாஞ்சை, இயேசு எப்படிப்பட்டவரோ அவர் எப்படியாவது பார்த்தாக வேண்டும் என்கிற கியூரியாசிட்டி, சிம்பிளிசிட்டி, இது விசுவாசத்திற்கான அடித்தளமாக அமைகிறது. அவனிடத்திலிருந்த ஆர்வமும் எளிமையும் இயேசுவை சந்திப்பதற்கு ஏதுவாக அமைந்தது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த எண்ணம் அவனுக்குள்ளே ஒரு ஆர்வத்தை உண்டாக்கினது. அவன் நிலையிலே மாற்றங்களை உண்டாக்கினது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கும் பொழுது 18ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம் 16வது வசனத்தில் சொல்கிறாரு, சிறு பிள்ளைகளைப் போல மாறும் பொழுது தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியுங்கிறார். சிறு பிள்ளைகளை அழைத்து வந்து அவர்களை பார்த்து சொல்கிறாரு, அவர் என்னிடத்தில் வர தடை பண்ணாதீங்க, தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்கிறார். அப்போ சிறு பிள்ளைகளைப் போல நாம் மாறும் பொழுது ஒருவேளை உருவத்தில் இல்லை, எண்ணங்களிலே, மனநிலையிலே சிறு பிள்ளைகளைப் போல மாறும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கான முதல் படிக்கட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வது. அந்த நிலைக்கு நாம் வர முடியுங்கிறத இந்த பகுதியில் நான் பார்க்கிறோம். சகே என்கிற ஒரு ஐஸ்வர்யவான் ஆயக்காரன் தலைவன் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக முதலாவது அவனுக்குள்ளே மாற்றம் வந்து ஒரு சிறு பிள்ளை போல மாறிட்டான். தன்னுடைய அந்தஸ்து, பொசிஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு லூக்கா 19ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இயேசு போகும் வழியில் முன்னாக ஓடி, அந்த ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நல்ல அந்தஸ்து உள்ளவங்க யாரும் ஓட மாட்டாங்க. இன்றைக்கி கூட நம்ம பார்த்திங்கன்னா அமைச்சர்கள் இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓட மாட்டாங்க, அப்படியே பவ்யமாக நடந்து தான் வருவாங்க. அப்படி ஓடினோம்னா நம்ம சரியாக அவங்கள ஒழுங்காக மதிப்பிட மாட்டோம், மதிக்க மாட்டோம். என்ன இவர் இப்படி ஓடுறாரு சின்ன பிள்ளை மாதிரின்னு. ஆனால் சகேயு சிறு பிள்ளை போல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டான். அவன்கிட்ட இருந்த கியூரியாசிட்டி என்னாச்சு, அவனை முன்னாக ஓடச் செய்தது. இயேசுவை பார்க்கும்படி காட்டத்தில் மரத்தில் கூட ஏற வச்சது. மரத்தில் போய் ஒருத்தர் ஏறுவார், ஒரு ஐஸ்வர்யவான். அப்போ அந்த ஒரு சின்ன சேஞ்சு அவனுக்குள்ளே வருது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன சேஞ்சுனா, சகேயு சிறு பிள்ளையை போல மாறினான். அவனுடைய எண்ணங்கள் ஆண்டவரை பார்ப்பதற்கென்று மாற்றம் பெற்றது. அதுவே இயேசு கிறிஸ்துவை தரிசிப்பதற்கான முதல் படியாக அமைந்தது. இன்றைக்கு நானும் நீங்களும் பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தையை பார்க்க போகிறோம். அதனுடைய நான் யார் யார் வந்து பார்த்தாங்க, என்ன யார் பார்க்கலன்னு வந்து பெரியவங்க நினைப்போம். அந்த வந்து பாரு, வந்து பார்த்தாங்களா, அவங்க பார்க்கவே இல்லை. நம்ம போய் முதல்ல போய் நின்னோம், பாரு இவங்க வந்து கூட பார்க்கலன்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். சிறு பிள்ளை பிறந்த குழந்தை வார்டில் கிடக்கு, தொட்டியில் கிடக்கும்போது அது வந்து இவர் வந்து பார்த்தாரு, அவர் பார்க்கல, இவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வரல, இதெல்லாம் அதுக்கு வித்தியாசம் தெரியாது. எல்லாமே ஒரே நிலையாக இருக்கும். வர ஒருத்தர் என்ன சொல்லுவார், அப்படியே அப்பா அம்மா இருக்குன்னு சொல்லுவார்.
ஒருத்தர் சொல்லுவார் அம்மா மாதிரி இருக்குன்னு. அம்மாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்பாவுக்கும் கஷ்டமாக இருக்கும், தாத்தா பாட்டிக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் குழந்தைக்கு அது எந்த பாதிப்பையும் உண்டாக்காது. குழந்தைய பற்றி இன்னும் இப்படி கருப்பாக பிறந்திருக்கு, ஒரு சலனம் இருக்காது. இவ்வளோ அழகாக பிறந்திருக்கே, அதை பற்றியும் கவலைப்படாது. அப்போ ஒரு சிறு பிள்ளை வந்து எப்படி இருக்கும்னா எதை குறித்தும் கவலைப்படாது. இகழப்படும் பொழுதும் அது எந்த ரியாக்ஷன் இருக்காது, புகழப்படும் பொழுதும் எந்த ரியாக்ஷன் இருக்காது. இந்த மனநிலையில் முதல் படிக்கட்டில் நம்ம ஆண்டவரை தரிசிக்கணும் அப்படின்னா சிறு பிள்ளைகளைப் போல மாற வேண்டும். அதைத்தான் என்று சொல்கிறார். சிறு பிள்ளைகளைப் போல மாறும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். தேவனுடைய ராஜ்யம் விசாலமானது, பெரிய ஏகப்பட்ட பேர் இருக்கலாம். ஆனால் நுழைவாயில் வந்து இடுக்கமானது. என்னுடைய பொசிஷனில் நான் உள்ளே போனேன்னா தலை முட்டி விடும். என்னுடைய இதில் ப்ரெஸ்டீஜில், என்னுடைய பெருமையில் நான் உள்ளே போனேன்னா இடிச்சிட்டு நின்றுவேன். நான் சிறு பிள்ளையாக இப்போ மாறும் பொழுது அதுக்குள்ளே நுழைய முடியும். அப்போ சகேயுடைய வாழ்க்கையில் உள்ள முதல் மாற்றம் கியூரியாசிட்டி அண்ட் சிம்பிளிசிட்டி. இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று ஓடினான். தன்னிலே மறந்து ஒரு சிறு பிள்ளையை போல ஓடினான், மரத்தின் மேல் ஏறினான், சிறு பிள்ளையை போல மாறினான், தேவனுடைய ராஜ்யத்தின் சொந்தக்காரரை தரிசித்தான். இன்றைக்கு நானும் நீங்களும் சில உலக பிரகாரம் பின்னணித்தை வச்சுக்கிட்டு இயேசுவை பார்க்கணும்னு நினச்சேன்னா முடியாது. என் அந்தஸ்து அது வேணால் கோயிலில் போய் நிற்கலாம். அந்த இதில் இந்து ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டு கொடுத்தோம்னா இங்கே முன்னால் போய் தரிசிக்கலாம், அங்கே இன்னும் கொஞ்சம் இது பண்ணோம்னா முன்னாலேயே போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி பல தரிசனத்தில் பணத்தை கொடுத்து கூட தரிசனம் வாங்கிடலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தரிசிப்பதற்கு என்னுடைய புகழ், பதவி, பெருமை, பின்னணியம் இவை எதுவுமே இப்போ பிரயோஜனம் கிடையாது. சிறு பிள்ளையை போல் மாறணும். அதுதான் முதல் ஸ்டெப்பு. சகேயு அந்த முதல் ஸ்டெப் எடுத்து வச்சான். அவருடைய வருகையை பார்ப்பதற்கு, அவர் நேரடியாய் தரிசிப்பதற்கு ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு என்னுடைய நிலையிலிருந்து நான் என் எண்ணங்களிலே ஒரு சிறு பிள்ளையை போல கள்ளம் கபடம் இல்லாதபடி நான் மாறும் பொழுது ஆண்டவரை சந்திப்பதற்கான முதல் படிக்கட்டாக அது அமையும். அந்த படிக்கட்டில் இன்றைக்கு ஏறுவோம். கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, அதில் நுழைவதற்கு ஏற்ற வாய்ப்பையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.